அனைவருக்கும் வணக்கம். நோயிலிருந்து பாதுகாக்கிறது வந்து மருத்துவர், நோயே வராம பாதுகாக்கிறவங்க வந்து கடவுள். அதே போல நம்மை வந்து பலவித நோய்கள்ல இருந்து பாதுகாத்து நாம் இருக்கும் தெருவை, நாம் இருக்கும் ஊரை, நாம் இருக்கும் பகுதியை, நம்முடைய மாநிலத்தை, நம்முடைய நாட்டை தூய்மை செய்து கொண்டிருக்கும் தூய்மை பொறியாளர்கள், அதாவது துப்புரவு பணியாளர்கள், அவங்க வந்து வாழும் கடவுளாக இருக்காங்க. அவங்களுக்கு நாம என்ன பண்ணியிருக்கோம், நாம கைமாறா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா பெருசா எதுவும் பண்ணல. ஆனா இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை ஒரு சிறு மகிழ்ச்சியை அவங்களோட பகிர்ந்துக்கலாம். அவங்களுக்கு நாம ஏதோ உதவிலாம் செய்யல, நம்முடைய கொண்டாட்ட மகிழ்ச்சியை அவங்களோட பகிர்ந்துக்க போறோம். அந்த பகிர்ந்துக்கிற விதமா நாம் தமிழர் கட்சி மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு வட்டத்துல இருக்க தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுக்கு ஆடைகளை வந்து கொடுத்து, கரும்பம் கொடுத்து இந்த பொங்கலை வந்து நாம் அவங்களோட சேர்ந்து பகிர்ந்துக்க போறோம். இந்த நிகழ்வுக்கு என்னோட உறுதுணையாக இருந்த குருதிக்கொடை பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை நண்பர் பிரான்சிஸ் அவர்களுக்கும், இந்த மாதிரி உதவிகளுக்கு உதவி செய்த என்னோட பேரை சொல்லவானா அப்படின்னு கேட்டுன்னு உதவி செய்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் மயிலாப்பூர் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் பாதை அறக்கட்டளை சார்ந்த தம்பி கிளமண்ட் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க, நாம தூய்மை பணியாளர்களோட நம்முடைய பொங்கல் மகிழ்வை பகிர்ந்துப்போம்.
தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான்.
நாடு நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
இடியடா இடியடா என்று நம் கொடியடா, இனிமேல் நாம் தானடா. தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தரிகிட தீன் தானடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடையடா.
பூமி பந்தினை புரட்டி போடடா, உரிமை வெல்லவே ஒன்று கூடடா. புழுக்கள் அல்ல நாம் புலிகள் என்றுதான் எரிமலை தாண்டவம் ஆடடா. தாய் தேசம் நாம் ஆளவே தடுப்பவன் உலகினில் யாரடா?